இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சப்பாத்திக்கு ஏற்ற பாலக்கீரை வச்சு ஒரு சப்சி பார்க்க போகிறோம். இது செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டு தொட்டு சாப்பிட அட்டகாசமான சுவையில் இருக்கும். வாங்க, இப்போ பாலக்கீரையை நல்லா வாங்கி கழுகி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நிலக்கடலையை போட்டு கொஞ்சம் பச்சைக்கடலை போட்டிருக்கேன், கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு அதையும் போட்டு கருகாமல் மிதமான அடுப்பில் வச்சு வாசம் வர்ற வரை வறுத்துக்கோங்க. பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை எள் அதையும் போட்டு கலர் மாறாமல் வாசம் வர்ற வரையும் பொ பொடியும் இப்போ சட சடன்னு பொரியும் அந்த அளவுக்கு வறுத்து வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதுவை ஆறின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு மூணு பச்சை மிளகா சின்ன சின்ன சைஸில் போடுறேன். ஒரு அஞ்சு வெள்ளை பூண்டு போட்டு கொஞ்சம் எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கட்டி கட் பண்ணி வச்ச பாலக்கீரையை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், சத்தானதுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இப்போ வந்து இறக்கி வச்சுக்கலாம் கீரையை. இப்போ வெண்ணெய் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து மல்லி, வரமல்லியை வந்து இடித்து வச்சுருக்கேன். ஜீரகம், வெள்ளைப்பூண்டை வந்து ஒரு அஞ்சாறு பல்லை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா வதங்குற அளவுக்கு வ நல்லா வதக்கி எடுக்கணும். காரத்துக்கு ஒரு மூணு மிளகா போட்டிருக்கேன், முழு மிளகாயாக. பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கப்பு வந்து பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளவு பொடி பொடியாக அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வந்து வதங்கணும். இப்போ நல்லா கொஞ்சம் ஓரளவு வதங்கிருச்சு. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி, உப்பும் போட்டால் சீக்கிரம் தக்காளி வதங்கும். இப்போ வதக்கிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் வெங்காயம் தக்கா தக்காளி வந்து கொஞ்சம் மசியட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கலர் மாதிரி நல்லா வந்து தக்காளி வெந்துருது. கொஞ்சம் இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா அந்த இதிலே போட்டு வதக்கின பிறகு நம்ம வந்து அரைச்சி வச்சோம்ல பவுட்ரு, அந்த பவுட்ரை போட்டுக்கோங்க. இது மாதிரி பவுட்ராக ஆக்கி வச்ச பிறகு இதை போட்டு இதிலே நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஒரு கப்பு ஒன்றரை கப்பு தண்ணி, சுடு தண்ணியை ஊற்றுங்க. பச்சை தண்ணி வேண்டாம், பக்கத்துலேயே சூடான தண்ணி இருக்கும். அதை வந்து ஒரு ஒரு கப்பு ஒன்றரை கப்பு எவ்வளவு நமக்கு இது வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா வந்து கிளறினிங்கன்னா அந்த கடலை மாவுலாம் நல்லாயிரும், கட்டியாகாது. இந்த அளவுக்கு நல்லா கொதித்த பிறகு இப்போ வதக்கி வச்ச நம்ம பாலக்கீரையை அதில் போட்டு நல்லா வந்து இப்போ நல்லா வந்து கிளறி விடுங்க. நமக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு செம்மையான டேஸ்டான பாலக்கீரை சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு செம்மையான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு நல்ல சத்தானதுங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள் இது போல். இப்போ மேலால் கொஞ்சம் எண்ணெயில் மிளகாத்தூள் போட்டு மேலால் ஊற்றி விடுறேன். நல்லா ஒரு பார்க்குறதுக்கு கொஞ்சம் காரமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நம்ம காரமெலாம் போடல. ஒரு மிளகாத்தூள் போட்டோம், அரை ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி தூள் போட்டேன். இதுக்கு போட்டு இனிமேல் சப்பாத்தியை சுட்டு நம்ம வந்து எடுத்து பரிமாற வேண்டியதாங்க, பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டியதான். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நிறைய வீடியோ அப்லோடிங் பண்ணி வச்சுருக்கேன், வரும் பாருங்கள். பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கூட ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.